வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உள்ளே போயிட்டு வருவதற்குள் வெளியே குவிந்த கூட்டம்.
உடனே
உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நேற்று
நேற்றைய தினம் கீழடி அருங்காட்சியகம் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றுச்சூழல் பணியாற்றி வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்களை சந்தித்து அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகளை கேட்டறிந்து அதனை நிவர்த்தி செய்து வந்தார். இந்த நிலையில் விரைவில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் ஆய்வில் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலம் வாரந்தோறும் ஒரு மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கள ஆய்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்.
இந்த பல
அந்த வகையில் நேற்று முன்தினம் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சென்றார்.
அந்த அதன்
அப்படி ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் மீண்டும் சென்னை திரும்பினார்.
இதற்கிடையே
இதற்கிடையே ராமநாதபுரத்திலிருந்து மதுரை வரும் வழியில் சிவகங்கை மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கீழடி அருங்காட்சியகத்திற்கு சென்றார்.
அப்போது
அப்போது தொல்லியல் துறை சார்பில் சிவகங்கை மாவட்டம் கீழடியில் நடைபெற்று வரும் திறந்தவெளி அகழாய்வு பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
மேலும்
மேலும் கீழடி அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்ட தொல்பொருட்களை உலக தமிழர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்டுகளிக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த அருங்காட்சியகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார்.
கீழடி அப்போது
அப்போது ஒவ்வொரு பொருட்களையும் மிகுந்த ஆர்வமுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டு சுற்றி பார்த்தார்.
இதற்கிடையே
இதற்கிடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அருங்காட்சியகத்திற்குள் உள்ளே சென்றுவிட்டு வெளியே வருவதற்குள்ளாக முதலமைச்சரின் வருகை தெரிந்து கொண்டு அங்கிருந்த மாணவ மாணவிகளும் பொதுமக்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை காண அருங்காட்சியகத்திற்கு வெளியே குவிந்துவிட்டனர்.
முதலமைச்சரின்
இந்த நிலையில் வெளியே வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கிருந்த பொதுமக்களிடமும் மாணவ மாணவிகளிடமும் மிகவும் சகஜமாகவும் கலகலப்பாகவும் உரையாடினார்.
இந்த மாணவ
மாணவ மாணவிகளும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் மிகுந்த ஆர்வத்துடன் பேசினார்கள்.
குறிப்பாக
குறிப்பாக ஒவ்வொரு இடத்திலும் மாணவ மாணவிகளின் அருகில் சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே கலந்துரையாடினார்.
அப்போது
அப்போது கீழடி அருங்காட்சியகம் குறித்து சில கேள்விகளையும் மாணவ மாணவிகளிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கேட்டார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
பொதுவாகவே
பொதுவாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள் அணுகும் எளிமையான தலைவராக செயல்பட்டு வருகிறார்.
அதாவது
அதாவது முதலமைச்சர் என்பது பெரிய பதவி, முதலமைச்சர் எல்லாம் நேரில் கூட பார்க்க முடியாது என்றிருந்த மக்களின் எண்ணத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாற்றும் வகையில் செயல்பட்டார். அந்த அளவிற்கு மக்களோடு மக்களாக மிகவும் எளிமையாக செயல்பட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
அந்த அதாவது
அதாவது முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து தற்போது வரையும் மிகவும் எளிமையாக மக்கள் அணுகும் தலைவராக செயல்பட்டு வருகிறார் முதலமைச்சர் stalin.
அந்த வகையில்
நேற்றைய தினம் கீழடி அருங்காட்சியகம் சென்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்களை காண மாணவ மாணவிகளும் பொதுமக்களும் குவிந்த நிலையில் அவர்களை உதாசீனப்படுத்தாமல் அவர்கள் அருகில் சென்று அவர்களோடு மிகவும் எளிமையாகவும் சகஜமாகவும் கலந்துரையாடிய முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
நூற்றுக்கணக்கான.